அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அபிஷா. வியாழன் கவிதை நேரம், இலக்கம் 36. தலைப்பு புயல் மழை. போன வாரம் தாளமுக்கம் காரணமாக புயல் ஒன்று எழுந்தது. போன வாரம் தாளமுக்கம் காரணமாக புயல் ஒன்று எழுந்தது. கிணறுகள் நிறையும் அளவிற்கு மழை கொட்டி தீர்த்தது. கிணறுகள் நிறையும் அளவிற்கு மழை கொட்டி தீர்த்தது. நீர் திருகுபிடியை திறந்தவுடன் நீர் நறுவது போல ஓயாமல் மழை அழுது கொண்டிருந்தது. நீர் திருகுபடியை திறந்தவுடன் நீர் வருவது போல ஓயாமல் மழை அழுது கொண்டிருந்தது. இருள் சூழ்ந்து கருமேகம் திரண்டு சூரியனை மறைத்தன. இருள் சூழ்ந்து கருமேகம் திரண்டு சூரியனை மறைத்தன. நம் கண்களிலும் சூரிய ஒளி படவில்லை. நம் கண்களிலும் சூரிய ஒளி படவில்லை. தண்ணீரை தொட்டவுடன் பயப்படும் அளவிற்கு குளிர். தண்ணீரை தொட்டவுடன் பயப்படும் அளவிற்கு குளிர். பலத்த காற்றால் பெரிய மரங்கள் முறிவமா முறியாமல் விடுவோமா என்ற நிலை. பலத்த காற்றால் பெரிய மரங்கள் முறிவமா முறியாமல் விடுவோமா என்ற நிலை. நன்றி, வணக்கம்.